எல்லாரும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடியே தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக ஒரு பக்கம், தவெக ஒரு பக்கம் அட்டவணையை வெளியிட்டுருச்சு, செப்டம்பர் 13லேருந்து போக போகிறேன் அப்படின்ட்டு. இன்னமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துறதா சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இப்போது கிளம்புங்க, யாராவது ஒருத்தர் உங்கள் சார்ந்து போய் பேசுங்கப்பா, தயவு செஞ்சு பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வரப்போது இப்பவும் பேசாமல் இருந்தால் எப்படிப்பான்னு சொல்லிட்டு உதயனாவை அமுச்சு விட்ருக்காங்க.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
இன்னைக்கு அதிமுக முடிவு பண்ணிட்டான், நம்ம எந்த அணியா இருந்தாலும் சரி அத்தனை பேரும் ஒரே கொடை கீழே வந்துட்டோம், அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் எனக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டான்.
ஆனா அவருமே பார்த்தீங்கன்னாக்கா பலத்த யோசனைக்கு அப்புறம் தான் வெளியிலேயே வந்திருக்காரு. என்னன்னா, எப்படி போய் மக்களை சந்திக்கிறது? மக்களை போய் சந்திச்சாக்கா ஊர்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. நீட்டில் ஆரம்பிச்சு தூய்மை பணியாளர்கள் வரைக்கும் தூணு காரி துப்புவாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி ஓகே, வேற ஒரு ரூட்டை பிடிச்சிருவோம். என்னன்னாக்கா வழக்கமாக நமக்கு எப்பவும் முட்டு கொடுக்குறது யாரு? இந்த 200 ஊப்பிக்கள். அந்த 200 ஊப்பிக்களை மட்டுமே சந்திச்சிருவோம் நம்ம, கேட்டால் தேர்தல் பிரச்சாரம்னு சொல்லிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு புது ரூட்டை இப்போ பிடிச்சிட்டு இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?